இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ராதிகா வந்து வீட்டை விட்டு கிளம்பிய பிறகு வந்து கோபியும் அவரை பார்க்க செல்கிறார். இதனால் வந்து ஈஸ்வரி நல்லவ போல நடித்து கோபியை வர வச்சுட்டா, இதுக்கு தான் வந்து இப்படி நாடகம் ஆடி இருக்கா, கோபிக்கு எந்த ஒரு சூதுவாதமும் தெரியாது அப்படின்னு சொல்லி பேசி கொண்டிருக்கிறார். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த பாக்கியா ஒரு கட்டத்தில் வந்து நானும் கொஞ்ச நாளாக பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீங்கள் செய்வதெல்லாம் வந்து சரியே இல்லை, வயசுக்கு ஏற்ற மாதிரி பண்ணுறீங்க இல்லை அப்படின்னு சொல்லி ஈஸ்வரிக்கு வந்து அதிர்ச்சி கொடுக்கிறார். மேலும் வந்து என்னிடம் வந்து வெறும் பேப்பர்ல கையெழுத்து வாங்கி கோர்ட் வரை கொண்டு போய் நிப்பாட்டினார். உங்களுடைய மகன் அப்படி செய்தவருக்கு இது எல்லாம் வந்து செய்ய தெரியாதா? அவர் இப்போ வந்து அவருடைய லைஃப்பை வந்து பார்க்க போயிருக்கார், அதில் வந்து நீங்கள் தலையிடாதீங்க, அவங்க எப்படி வாழணும் என்று அவங்க முடிவெடுக்கட்டும், உங்கள் பிள்ளைகளை வந்து உங்கள் கண்ட்ரோலில் வந்து வச்சிருக்கணும் என்று எதுக்கெல்லாம் வந்து இதுக்கெல்லாம் என்னத்துக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க, அவங்க உங்கள் கண்ட்ரோலில் இருக்கணும் என்பதற்காக தானே நீங்கள் இப்படியெல்லாம் வந்து பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி ஈஸ்வரியை வந்து திட்டுகிறார். அதிர்ச்சியில வந்து ஈஸ்வரியும் நிற்கிறார். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா ராதிகா வீட்டுக்கு சென்ற கோபி ராதிகாவிடம் எதற்காக நீ இப்படி பண்ணின, நான் இங்கே வந்து விடுறேன் அப்படின்னு சொல்ல, கெஞ்ச வேண்டாம், நான் உங்களை வந்து உங்களுடைய வீட்டில் தான் விட்டுட்டு வந்தேன், உங்களுடைய நிம்மதிக்காக தான் நான் இப்படி செய்தேன், இனிமே வந்து இங்கே வர வேணாம் அப்படின்னு சொல்கிறார். கோபி எவ்வளவு கெஞ்சியும் ராதிகா வந்து தனது முடிவில் வந்து மாறலாம். இறுதியில இந்த பிரிவு தற்காலிகமா நிரந்தரமா என்று கேட்க அதற்கு பதில் உங்களிடம்தான் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறார். மேலும் நான் வந்து அடிக்கடி வந்து பார்க்கலாமா என்று கேட்க நீங்க வரவே வேண்டாம் என்று சொல்லி அனுப்புகிறார் ராதிகா. இதனால் வந்து கோபி மீண்டும் வந்து பாருக்கு வந்து சென்று குடிக்கிறார். அங்கு தனது நண்பரை வந்து அழைத்து நடந்த விஷயங்களை எல்லாம் வந்து சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.